சார், மகளிருக்கு அந்த 1000 ரூபாய் கொடுத்தது ஒரு பெரிய சாதனையாக தானே தமிழ்நாட்டு முழுக்க பார்க்கப்படுகிறது.
மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்த அதே காலகட்டத்தில் தான் 2000 சில்லற கோடி எக்ஸ்ட்ராவாக குடிச்சிருக்காங்க. சுகாதாரத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து போட்டு, இன்னொன்று அவர் கையில் டிரான்ஸ்ஃபரோ மற்ற விஷயங்களோ இல்லை, வேறு ஒரு முக்கிய செல்வாக்கு மிக்க நபர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாரு, கொள்முதல் முதற்கொண்டுன்ற அளவுக்குலாம் போய்கிட்டு இருக்கு. அப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடைய வேலையை பார்க்கறதில்ல, அவர் வாட்டில் மற்ற இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு துறை எடுத்துக்கிட்டாலும் இப்போ பாருங்கள், இலாகா எத்தனை தடவை அதோ இன்றைக்கி ஒரு இலாகா மாற்றிருக்காங்க. சட்டத்துறையை பிடுங்கி துரைமுருகன்ட்ட கொடுத்துருக்காங்க, துரைமுருகன்ட்ட இருக்க சில துறைகளை பிடுங்கி சட்ட அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க. யாரோ எழுதி கொடுக்குறதெல்லாம் முதலமைச்சர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
ஆளுநரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசுறாரு. ஆளுநரோட முரண் இருக்குன்னா முரண் இருக்குது, அது மற்றவங்க பேசணும். அரசியல் ரீதியாக கட்சிக்காரங்க பேசுவாங்க. ஆனால் அமைச்சர்கள் பேசுவது, முதலமைச்சரே மரியாதை குறைவாக பேசுறதெல்லாம் வந்து எந்த கவர்மெண்ட்லேயும் இல்லை.
ம்.
ஐயோயோ நீட்டு, அம்மம்மா நீட்டுன்றீங்க, போட்டித் தேர்வு தானே, எல்லா ஸ்டேட்டும் ஏற்றுக்கிட்டு பண்ணுறது தானே. இப்போ நீங்கள் மட்டும் என்ன தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் ஏன் மாணவர்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்துறீங்க?
ம்.
யாரையும் எழுத வேணாம்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறதுலாம் என்னவா இருக்குது? ஐயோயோ நீட்டு, அம்மம்மா நீட்டு தானே பண்ணுறீங்க.
பொதுச் செயலாளராக வந்து உதயநிதி அறிவிக்க போறாங்கன்ற செய்தியெல்லாம் கூட கசிஞ்சிட்டு இருக்கு.
அது அறிவிக்க போகிறதுன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லகுடப்பாண்டியில் கூப்பிட்டு சொல்லுவாங்க, அதுங்க கிளப்பி விட்டுருவாங்க.
ம். சார், மகளிருக்கு அந்த 1000 ரூபாய் கொடுத்தது ஒரு பெரிய சாதனையாக தானே தமிழ்நாட்டு முழுக்க பார்க்கப்படுகிறது.
மகளிருக்கு 1000 ரூபா கொடுத்த அதே காலகட்டத்தில் தான் 2000 சில்லற கோடி எக்ஸ்ட்ராவாக குடிச்சிருக்காங்க.
ஓ.
மது விற்பனையில் 2400 சில்லற கோடி கூடுதலாக குடிச்சிருக்காங்க.
ம்.
இது கொடுக்குற காலகட்டத்தில் தான் நீங்கள் பார் எனி டைம் இருக்குது, மது விற்பனை அந்த குறிப்பிட்ட டைமுக்கு இல்லாமல் காலையிலையும் ஈஸியாக கிடைக்குது, கள்ளச்சந்தையில் கிடைக்குது, கள்ளச்சாராயம் கிடைக்குது.
ம்.
அப்போது ஒரு குடும்பஸ்தன் காலையில் ஏன் 12 மணி ஆக்குனாங்கன்னா, காலைல வேலைக்கு கிளம்புறவன் அந்த மைண்டில் கிளம்பக்கூடாது, அவன் கிடைக்கக்கூடாது, வெளியிலையும் எங்கேயும் கள்ளச்சந்தையில் கிடைக்கக்கூடாது. 12 மணிக்கு மேலேனா ஏதோ சில பேர் குடிப்பான், ஈவினிங் வேலை முடிச்சுட்டு வந்து சம்பளத்தை வாங்கி வந்து குடிப்பாங்க. நீங்கள் காலையிலேயே கிடைக்கிற மாதிரி இருந்தால் அப்போ என்ன ஆகும்? அந்த மாதத்துக்கு 1000 ரூபா போடுறீங்க, ஆனால் அவன் குடிக்கிறது ஒரு நாளைக்கு 300 ரூபா வச்சுட்டா கூட 9000 ரூபா, 10,000 ரூபா மேலே ஒருத்தன் குடிக்கிறான்னா 1000 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க.
ம்.
நீங்கள் இந்த மது விலக்கு இந்த டாஸ்மாக்கை முறைப்படுத்தி வருஷத்துக்கு 500 கடை 3 நாள் நீங்கள் 1000 ரூபாலாம் கொடுக்க தேவை, அந்த ஃபேமிலி பொழைச்சிக்கும்.
ம்.
அப்போ அந்த ஃபேமிலிக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு நீங்கள் 9000 ரூபா கொடுங்குற மாதிரி. இன்னொரு பக்கம் 1500 ரூபா இருந்த கரண்ட்டு பில்லு இன்றைக்கி 4500 ரூபாலேருந்து 6000 ரூபா வரைக்கும் மின் கட்டண உயர்வுனால கட்ட வேண்டியது இருக்குது.
ம். ம்.
அப்போ நீங்கள் மாதம் 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா யூஸ் இருக்குது.
ம்.
2 மாதம் ஒரு தடவை நான் 4500 ரூபாலேருந்து 6000 ரூபா கட்டுறேன்னா 3000 ரூபாவது குறைந்தது நான் கூடுதலாக செலுத்துகிறேன். அப்போ நீங்கள் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் பறிச்சுக்கிறீங்களா? விலைவாசி எடுத்துக்கோங்க.
ம்.
நீங்கள் 21ல் வந்த பொழுது இருந்த விலைவாசி இன்றைக்கி இருக்கா? இந்த 1000 ரூபா கம்பேர் பண்ணிங்கன்னா கூடுதலாக 5000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு. வீட்டு வரி உயர்ந்தால் என்ன ஆகும்? வீட்டு வரி கட்டுற வாடகை அந்த முதலாளி வாடகைதாரர் மேலே தான் அந்த இதை போடுவோம்.
ம்.
அப்போ அந்த வாடகை உயர்வு. வருமானம் பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
அப்போ நீங்கள் எந்த வகையிலையும் இந்த 1000 ரூபா உபயோகம் இல்லை அப்படின்னு. தாலிக்கு தங்கம் திட்டம் அதை விட்டுட்டு அது ஏதோ ஒரு பெண்கள் திட்டம்னு, புதுமை பெண்கள் திட்டம், அது கல்லூரி போகிற மாணவிகள் கொடுக்குறீங்க, ரைட் கொடுங்க, நல்ல விஷயம்.
ம்.
இதை ஏன் நிறுத்துறீங்க?
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இதை ஏதாவது நான் இதை பண்ணிட்டு நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு. இன்னொன்று, சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது. ராஜீவ்காந்தி வீட்டு மனை திட்டம்ன்றதை வந்து இவங்க வந்து வீடு கட்டும் திட்டமாக மாற்றுறது.
ம்.
கல்விக்கான திட்டங்கள்ல இவங்க பேர் வச்சுக்கிறது. காலை உணவு திட்டம் வந்து மத்திய அரசு நிதியில் வருது. இந்த மாதிரி ஆமாம், மத்திய அரசுடைய இதில் இந்த மாதிரி பல விஷயங்கள் இவங்க பேர் ஓட்டிக்கிட்டு ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு நான் முதல்வன் திட்டம்.
ஓ! காலை உணவு திட்டம் மத்திய அரசு நிதி. ஓ!
வழக்கமாக சிவில் சர்வீஸ் மாணவர்களுக்கான பயிற்சி, அந்த போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு புது பேர் வச்சுக்கிட்டு அதில் இது பண்ணி புதுசாக ஐஏஎஸ் ஆகணும்னா அந்த அகாடமியில் என்ன பண்ணணும்னா, ஒரு ஐஏஎஸ் படிக்கிற மாணவன் அவன் ஒரு 3-4 சப்ஜெக்ட் இருக்கும், 3-4 வகையான சப்ஜெக்ட் இருக்கும்.
ம்.
இப்போ சிசாட்னா அதுக்கு ஒரு இன்ஸ்டியூட் நல்லாயிருக்கும், அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துக்குவோம். இன்னொன்று வேறு சில இப்போ மெயின்ஸுக்கு தயாராகணும்னா அதுக்கு இந்த இன்ஸ்டியூட் கரெக்டாக இருக்கணும், அங்கே போய் இது பண்ணுவோம். சில கேள்வித்தாள்களுக்காக சில இன்ஸ்டியூட்டுக்கு போய் பணம் கட்டி கேள்வித்தாள் வாங்குவோம். அவன் மெயினாக ட்ரைனிங் எடுக்கிற இன்ஸ்டியூட் ஒன்று இருக்கும். இது இந்த மாதிரி கொஞ்சம் பக்கபலம். அப்புறம் இன்டர்வியூக்கு போகும்போது சைதை துரைசாமியுடைய மனிதநேய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்களுக்கு இன்டர்வியூக்கு ஃப்ரீயாகவே ட்ரைனிங் கொடுத்து கோட்டு சூட்டு உட்பட அக்கமடேஷன் உட்பட ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரி போயிட்டு வரதுலாம் அவங்க ஒன்றும் சொந்தம் கொண்டாடிக்கல.
ம்.
எங்கள்கிட்ட ட்ரைனிங் ஆன மாணவர்கள்லாம் சொல்லல. அவங்க வருஷம் பூரா படித்து பல இடங்கள் இது பண்ணி ஒரு சின்ன ஒரு மேட்டருக்கு உங்கள்கிட்ட வர்றான், அதுக்கு நீங்கள் உதவி பண்ணுறீங்க.
ம்.
ஆனால் எங்கள்கிட்ட படித்ததுனால தான் வந்தான்னு எங்கேயும் அவங்க பறைசாற்றிக்கல. ஆனால் பல இன்ஸ்டியூட் என்ன பண்ணோன்னா எங்களால் தான் வந்தாங்க, இந்த ஒரு கேள்வித்தாள் மட்டும் வாங்கியிருப்பான்ல துட்டு கட்டி, அந்த இன்ஸ்டியூட் என்ன பண்ணால் அவன் பணத்தை போட்டு எங்கள்கிட்ட படித்த மாணவன் போடும்.
ம். ம்.
இன்னொரு இன்ஸ்டியூட் ஒரே டே எப்பறம் எத்தனை இன்ஸ்டியூட்டில் ஒரே ஆள் படித்து வந்தான்ற மாதிரி கேள்விலாம் வரும். அந்த மாதிரி இங்கே நான் முதல்வனில் வந்து இந்த ஐஏஎஸ் வந்தவங்கள அவன் வருஷம் பூரா ட்ரைனிங் எடுத்துப்பான், அவனை பிடிச்சி கொண்டு வந்து நான் முதல்வன் மூலமாகத்தான் நான் வந்து ஐஏஎஸ் ஆக முடிந்ததுன்னு பேட்டி எடுத்து போட்டுட்ருக்காங்க.
ம்.
அப்போ நீங்கள் உண்மையிலேயே சிவில் சர்வீஸ் மாணவர்களுக்காக நீங்கள் உதவி பண்ணுறீங்கன்னா மாவட்டத்துக்கு ஒன்று தொடங்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் மேலே எழுதுறாங்க ப்ரிலிம்ஸ் மட்டும்.
ம்.
மெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர்கிட்ட எழுதுவாங்க. அப்போ ப்ரிலிம்ஸுக்கு மெயின்ஸுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் தனித்தனி அதே கோச்சிங் சென்டர்லேயே நீங்கள் இது மாதிரி பண்ணீங்கன்னா உண்மையிலேயே சொல்லலாம் நீங்கள் தான் ட்ரைனிங் கொடுக்குறீங்க. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை, ஒன்றே ஒன்று இருக்குது, அதில் இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஏன் மாவட்டத்துக்கு ஒன்று தொடங்க முடியாது?
ம்.
இதுக்கெல்லாம் நிதி ஒன்றும் பெரிய செலவுலாம் கிடையாது. நீங்கள் மீட்டிங் போடுற காசை விட அது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதை பண்ணுறதே கிடையாது.
ம்.
இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுற ஏற்பாடுகள் தான் அதிகமாக பார்க்குறோம்.
புரியுது.
ஆவின் பாலை ஒன்றும் இல்லாமல் ஆவின் நிறுவனத்தை மாற்றின பெருமை இந்த கவர்மெண்ட்டை சேரும். அதே மாதிரி போக்குவரத்து, போக்குவரத்து துறை வந்து உண்மையிலேயே அந்த போக்குவரத்து துறை நல்லா இருந்தது.
ம்.
77 எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு அதில் பல மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. பேருந்துகள் கலர் மாற்றுறது, புதிய பேருந்துகள் இறக்குறது, அதெல்லாம் அப்படியே தொடர்ந்தது. அதில் ஊழலும் அதே மாதிரி முறைகேடுகளும் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் வேலையும் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்த பிறகு புதிய பேருந்துகள்ன்றத இல்லை.
ம்.
கேட்டால் அதுக்கப்புறம் 2 வருஷம் பொறுத்து 3 வருஷம் பொறுத்து இவ்வளோ தான் இறக்கணும், வருஷத்துக்கு இத்தனை பேருந்துன்னு சொல்லி.
சார், பிங்க் பேருந்தெல்லாம் கூட புதுசா விட்டு பிங்க் பேருந்து சொல்லிட்டு மகளிருக்கான பேருந்தெல்லாம் கூட.
ஏங்க 100 விட்ற இடத்துல 10 விட்டுட்டு அதை எடுத்து ஃபோட்டோ ஷூட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து யூஸ் கிடையாது. வருஷத்துக்கு இத்தனை பேருந்துன்னு நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். பழைய பேருந்துகளை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஆ.
ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஓடிச்சுன்னா கிராமங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது அங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். அங்கே ரொம்ப ஓட்டம் இருக்காது. இங்கே சிட்டியில் வந்து புது பேருந்து இறக்குவாங்க.
ம்.
இந்த மாதிரி பிரதான நகரங்களுக்கு. அப்போ வருஷத்துக்கு 1000 1000 சில்லற பேருந்து இறக்குன்னா 5 வருஷத்துக்கு ஒரு 8000 9000 பேருந்து. ஆனால் இங்கே அது பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோ இல்லவே இல்லை. 2 வருஷமாக பேருந்தே வாங்காமல் அப்புறம் 3ஆவது வருஷம் ஏதோ சொல்லி நாங்கள் அதை இறக்கணும் இதை இறக்கணும் மின்சார பேருந்து இறக்கிடுவோம். அது நீங்கள் பேருந்து இறக்குறது வேற, அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இறக்குறதுன்றது வேற. பேருந்து இறக்குறது வேற, குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இறக்குறது வேற. அப்போ இந்த வித்தியாசங்கள் வந்து இருக்குது.
ம்.
அதேமாதிரி பால்வளத்துறை நல்லா போயிருந்தது. ராஜேந்திர பாலாஜி பீரியட்லாம் நல்லா போச்சு, அதிமுக பீரியட்லாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பேரை மாற்றி அதை மாற்றி கொழுப்பை குறைச்சி அதில் மூலியமாக காசு பார்த்து இந்த மாதிரிலாம் அப்படிப்பட்டு ஒன்றுமே செய்ய வந்த அமைச்சர் இவர் வந்து வெளியில் அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாருன்னு தகுதி இல்லாத அமைச்சர்னு நீக்கினவரை மறுபடியும் அதே துறை கொண்டு வந்து உட்கார வச்சு தான் சாதனை.
ம்.
இந்த மாதிரி எல்லா விவகாரங்களையும் பார்த்தீங்கன்னா பெருசாக குடிமராமத்து பணியில் பெரிய அளவில் ஃபெயிலியர். மணல், இயற்கை வளங்கள் சுரண்டல் பார்த்தீங்கன்னா எந்த ஆட்சியிலும் இல்லாத, எல்லா ஆட்சியிலும் இருக்குது, அதெல்லாம் விட அதிகமாக போனது அப்படின்றத மாதிரி இருக்குது. போன ஆட்சியிலே இருந்தது, இந்த ஆட்சி ஓவரோ ஓவர்ன்ற அளவுக்கு போகுது.
புரியுது.
அதை எதிர்த்து அவங்களும் கேட்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஆட்சியிலே நடந்திருக்கு.
ம்.
இடி ரைட்லேருந்து எல்லாமே வந்து இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
டாஸ்மாக்கு ரூபாய்க்கு ஏதோ 5 10ன்னு கூட வாங்குவாங்க, ஊழியர்கள் வாங்கியிருந்தாங்க. அதையே ஒரு டீமை போட்டு வசூல் பண்ணி அதை ஒரு வசூலாக மாற்றினது சாதனை.
ம்.
இது நான் சொல்லல, இடியே அவங்களுடைய அறிக்கையில் 10 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் எம்ஆர்பி ரேட்டோட வாங்கினா அதில் எவ்வளோ பணம் ஜென்ரேட் ஆகிருக்குன்னு அவங்களே அறிக்கையில் சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு ஒரு கேங்கே போட்டு அந்த கேங்கே வசூலில் ஈடுபட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் பால்வளத்துறை எடுத்துட்டாலும் பல துறைகள் வந்து இந்த கவர்மெண்ட்டில் முறையான அமைச்சர்கள். இப்போ சிவசங்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஜூனியர், அவர் கையில் போக்குவரத்து துறை இது. அதே மாதிரி சுகாதாரத்துறை போன 5 ஆண்டில் சுகாதாரத்துறை கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. ஆனால் அதுவே தேவலை, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சுகாதாரத்துக்கே சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து போட்டு இன்னொன்று, அவர் கையில் டிரான்ஸ்ஃபரோ மற்ற விஷயங்களோ இல்லை, வேறு ஒரு முக்கிய செல்வாக்கு மிக்க நபர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாரு, கொள்முதல் முதற்கொண்டுன்ற அளவுக்குலாம் போய்கிட்டு இருக்குது.
ம்.
அப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் அவருடைய வேலையை பார்க்கறதில்ல, அவர் வாட்டில் மற்ற இதை பார்த்துக்கிட்டு இருக்காருன்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு துறை எடுத்துக்கிட்டாலும் இப்போ பாருங்கள், இலாகா எத்தனை தடவை அதோ இன்றைக்கி ஒரு இலாகா மாற்றிருக்காங்க. சட்டத்துறையை பிடுங்கி துரைமுருகன்ட்ட கொடுத்துருக்காங்க, துரைமுருகன்ட்ட இருக்க சில துறைகளை பிடுங்கி சட்ட அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஓ!
இப்போ இந்த மாதிரி இலாகா மாற்றங்கள், அமைச்சர்கள் கண்டிக்கப்பட்டது, உயர்நீதிமன்றத்தால் உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டது, உச்சநீதிமன்றம் கெடு விதித்து அமைச்சர் பதவி விலகிறது, வாயால் கெட்டு அமைச்சர் பதவி விலகிறது, இந்த மாதிரி பல அதிசயங்கள் இந்த ஆட்சியில் நம்ம பார்க்குறோம்.
ம். புரியுது சார். சார் 4 ஆண்டு ஆட்சி பல சாதனைகளே அதுக்கு சாட்சின்னு சொல்லிட்டு முதல்வரும், எதிர்க்கட்சியில இருக்கிற எல்லாருமே வந்து 4 ஆண்டு ஆட்சி ரொம்ப கேடுகெட்ட ஆட்சின்லாம் சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா 4 ஆண்டு ஆட்சியில திமுக எந்த விதமான நலத்திட்டங்களையும் செய்யலைன்னு நம்ம வெளிப்படையா சொல்லணுமா?
நான் பொதுவாக தான் பேசணும்னு நினைப்பேன் எப்போவுமே. ஏன்னா இவர்களுக்கு எதிராக பேசணும்லாம் நமக்கு இதெல்லாம் அவசியம்லாம் இல்லை.
ம், ம், ம்.
நல்லது இருந்துக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது, இந்த விஷயங்களில் கரெக்டாக இருக்காங்க, இந்த விஷயம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லணும்னு பார்த்தா உண்மையிலே சொல்கிறேன், எந்த இது தேடினாலும் பெருசாக கிடைக்கவே மாட்டேங்குது.
சார் மாநில சுயாட்சிலாம் திமுக ஆட்சியில தான் அதிகமா பேசப்பட்டது.
எது அது அது திட்டமாக, அது திட்டமாக அது அதெல்லாம் கோஷங்கள்ங்க.
தமிழ் மொழிக்கு முன்னுரிமை அதிகமா இங்க தான் தரப்பட்டது. ம். ம்.
மாநில சுயாட்சின்றது இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த டைமில் மக்கள் நமக்கு எதிராக இருக்கிறாங்க, இதை தசை திருப்பணும்னா மத்திய அரசுக்கு எதிராக மாநில சுயாட்சி அப்படின்னு ஒரு 4 பேர் உட்காந்து திட்டம் போட்டு நான் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு தூக்கிட்டு வந்து மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி.
ம்.
என்ன மாநில சுயாட்சி? என்ன பண்ணீங்க? சண்டை போடுறதை தாண்டி என்ன பண்ணுறீங்க? ஒரு அரசு மத்திய அரசோட ஓரளவுக்கு கொள்கை முரண்கள் இருக்கும், ஆட்சி வேறு கட்சிகள் இருக்கும், அது தனியாக ஒரு அரசியல் இது இருக்கும். ஆனால் நிர்வாக ரீதியாக உறவை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதற்கேற்ற துறை செயலர்களை போடுவாங்க, அதற்கேற்ற அணுகுபவர்களை போடுவாங்க, திட்டங்களை பேசி வாங்குகிற வேலை செய்வாங்க. அது எதுவுமே இல்லை, அதுலேயும் மோதல். யாரோ எழுதி கொடுக்குறதெல்லாம் முதலமைச்சர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
ஆளுநரெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசுறது. ஆளுநரோட முரண் இருக்குன்னா முரண் இருக்குது, அது மற்றவங்க பேசணும். அரசியல் ரீதியாக கட்சிக்காரங்க பேசுவாங்க. ஆனால் அமைச்சர்கள் பேசுவது, முதலமைச்சரே மரியாதை குறைவாக பேசுறதெல்லாம் வந்து எந்த கவர்மெண்ட்லேயும் இல்லை.
ம்.
நடுவில் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் இருந்தது, அப்புறம் அது சரியாயிடுச்சு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து திட்டங்கள் கிடையாது, இது கோஷங்கள். இந்த ரூவுக்கு பதிலாக ரூ கொண்டு வர்றது, டீலிமிட்டேஷன் திடீர்னு தூக்கிட்டு ஓடியாடுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா டீலிமிட்டேஷன் வந்து சென்சஸ் எடுத்து அதை ஸ்க்ரூட்னிஸ் பண்ணி அதுக்கு பிறகு அதை டீலிமிட்டேஷன் கமிஷன் புதுசாக போட்டு அந்த கமிஷன் 2 வருஷம் ஒர்க் பண்ணி அந்த அறிக்கையை பார்லிமெண்ட்டில் வச்சு இது எல்லாம் கொண்டு போகிறதுக்கு 10 வருஷம் ஆகிடும்.
ம்.
அப்போ 2035 வர்றதுக்கு இப்போ ஐயோ 8 தொகுதி போகுதுன்றதெல்லாம் வந்து கோஷங்கள்.
இது சாதனையே கிடையாது. சாதனைன்றது நீங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இது இது கொண்டு வந்திருக்கோம், இதன் மூலயமா மக்களுக்கு இது. இப்போ நீட்டு பிரச்சனைங்க, நீட்டை ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்து ஒரு கவர்மெண்ட் வந்தால் தான் எதாவது பண்ண முடியும். நாங்கள் அது வரைக்கும் எங்கள் மாணவர்களை தயார்படுத்துறதுக்கு எங்கள் சிலபஸில் இப்படி இப்படிலாம் மாற்றிருக்கோம். ஊருக்கு மாவட்டத்துக்கு 2 பயிற்சி மையம் கொண்டு வந்திருக்கோம். அவர்களை கொண்டு ஏன் பொன்முடி பேரை மட்டும் நேற்று எழுதுறாப்புல நீட்டு, நீங்களாம் நீட்டுக்கு எதிரானவர் தானே, ஏன் எழுதுறீங்க?
ம். ம்.
இப்போ நீங்கள் நல்லா பள்ளியில் படித்து உங்கள் பசங்களை நீட்டு பண்ண வைப்பீங்க,
சார், திமுக யாரையும் எழுத வேணாம்னு சொல்லியா சார்?
அப்புறம் ஏன் நீட்டுக்கு எதிராக இருக்கீங்க?
ம்.
ஐயோயோ நீட்டு, அம்மம்மா நீட்டுன்றீங்க. போட்டித் தேர்வு தானே, இப்போ மாறாதுல்ல, எல்லா ஸ்டேட்டும் ஏற்றுக்கிட்டு பண்ணுறது தானே.
ம்.
இப்போ நீங்கள் மட்டும் என்ன தனியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் ஏன் மாணவர்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்துறீங்க?
ம்.
யாரையும் எழுத வேணாம்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறதுலாம் என்னவா இருக்குது? ஐயோயோ நீட்டு, அம்மம்மா நீட்டு தானே பண்ணுறீங்க.
ம்.
யாரையும் எழுத வேணாம்னு சொல்கிறது வேற, அப்போ எழுத வைக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுறீங்க? எழுதுகிற மாணவர்களுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுறீங்க? அவங்களுக்கான பயிற்சி மையத்தை நீங்கள் பண்ணணும்ல. நான் வந்து ஒரு ஏழை, என் பையன் நீட்டில் படிக்கணும் அப்படின்னா நான் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் கட்டி தான் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷனில் சேர்க்கணும்.
ம்.
உங்கள் வீட்டு பேரங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் படிக்கும் போதே நல்ல இதில் படிக்க வைப்பீங்க, உங்களுக்கு பணம் ஒரு மேட்டரே கிடையாது.
ம்.
அப்போ நீட்டில் தேர்ச்சி அடையணும் நம்ம மாணவர்னா அதற்கான வசதி கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம்ல.
ம்.
ஒரு நல்ல பயிற்சி மையம் மாவட்டத்துக்கு 2, 3ன்னு வச்சிங்கன்னா ஏழை மாணவர்கள் அதில் சேர போகிறாங்க.
ம்.
அப்போ அதற்கான ஏற்பாடு எதுவுமே பண்ண மாட்டோம். சிலபஸ்லேயே நாங்கள் எதுவும் மாற்ற மாட்டோம், பழைய சிலபஸே வச்சுருப்போம். இதே கவர்மெண்ட் ஆசிரியர்களை வச்சு உருட்டிக்கிட்டு இருப்போம்.
ம்.
ப்ரைவேட்டு ஸ்கூலில் அவன் வேறு லெவலில் போய்கிட்டு இருப்பான்.
சார், பல எதிரிகள் வந்து நம்ம மேல கருத்தியலா எதிர்கொள்ளாம நம்ம மீது வந்து அவதூறை பரப்புவாங்க. அதை நம்ம வந்து சாதுவாக தான் கடைபிடிக்கணும், அமைதியாக தான் நம்ம அதை கடந்து போகணும்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவங்களுடைய தொண்டர்களுக்கும் அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கும் சொல்லியிருக்காரு. எப்படி பாருங்க?
நல்ல விஷயம், ஆனால் அதை அவங்க செய்கிறதில்ல. இன்னும் கேட்டால் அவதூறு பரப்புறதும், விமர்சனம் வைப்பவர்களை தனிப்பட்ட தாக்குதல் நடத்துவதும், கொச்சையாக பேசுவதும், இதற்குனே ஒரு கூலிப்படையை வைத்துக்கொண்டு சமூக வலைதளங்களில் செயல்படுறதையும் நம்ம பார்க்குறோம்.
ம்.
நம்ம ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு எதிராக விமர்சனம் வைத்தால் அந்த விமர்சனத்துக்கு கீழே வந்து மிக மோசமாக விமர்சிப்பது, அதன் மூலயமா என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம ஒரு மாதிரி நம்ம மனம் உடைந்து ஐயோ இவங்களுக்கு எதிராக நம்ம எதுவும் வைக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அது சில பேர்கிட்ட அது நடக்காது. நீ என்ன வேணால் பண்ணிட்டு வந்து போயிட்டே இருப்பாங்க. அதையும் தாண்டி வேறு வகையில் இது பண்ணால் வழக்குகள் போடுறது, இந்த இதெல்லாம் பண்ணுறது பார்க்குறோம். சரி, இது வந்து பொதுவாக காவல்துறை சட்ட நடவடிக்கைன்னு பார்த்தா, இன்னொரு புறம் எனக்கு என்னன்னு பேசுகிறவங்க யாரையுமே கைது பண்ணுறது இதெல்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனம் வந்து நடக்காத விபத்தை நடந்ததாக சொல்லி 2 மதத்துக்கு இடையே மோதலை ஏற்படுத்துகிற வேலையெல்லாம் பண்ணார், பேட்டியே கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அவருடைய கூட வந்தவரும் எனக்கு என்னன்னு பேட்டி கொடுத்தாரு.
ம்.
அது கிட்டத்தட்ட மத மோதலை தூண்டும் செயல்.
ம்.
இப்போ அவருக்கு எதிராக ஏதாவது வழக்கு கைதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. இந்த இடத்துங்களெல்லாம் ரொம்ப வேகமாக செயல்படணும், பண்ணுறது கிடையாது.
ம்.
ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஓடுது. ஆனால் ஏதாவது சமூக வலைதளத்தில் அரசை விமர்சித்து இல்லை கிண்டல் பண்ணி ஏதாவது சட்டையர் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி போட்டால் அவங்க மேலே நடவடிக்கை இந்த மாதிரிலாம் போகுது.
அப்போ இவர்கள் சொல்கிறது வந்து அவதூறுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ பெண்கள் விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்கள ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம். அதே பெண்கள் கொஞ்சம் எதிர்த்து கோபத்தை காமிச்சாங்கன்னா அவங்க மேலே சட்ட நடவடிக்கை வரதும் பார்க்குறோம். அதனால் அவர் சொல்கிறது வந்து எதிர் சைடுக்கு வேணால் அதை வச்சுக்கலாம். மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள், அரசை எதிர்த்து விமர்சனம் பண்ணால் மிக மோசமாக கூலிப்படைகளை வைத்து திட்டுகிறார். ஏன்னா கட்சிக்காரன் கிடையாது, கட்சிக்காரன் இன்னும் வரவே இல்லை, ட்விட்டர் பக்கம் வரவே இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் இவங்களுக்கு ட்விட்டரில் ஒரு ஆளுமை தேவைப்படுது. அப்போ கட்சிக்காரன் இதுக்கு ஒத்து வர மாட்டான். அப்போ என்ன பண்ணுறது, கூலிக்கு ஆள் எடுக்கிறாங்க. அவன் வந்து திராவிடம் அது இதெல்லாம் போட்டுக்கிறான், திராவிடியன் ஸ்டாக் அதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு 10 ரீபோஸ்ட் பண்ணுறது இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டு பார்க்குறதுக்கு திமுககாரன் மாதிரி ஒரு தோற்றத்தை வச்சுக்கிறான்.
ம்.
அவன் கூலிக்கு 20,000 30,000 வேலை செய்கிறான்.
ம்.
அவன்கிட்ட அதை பாரு, இவர் வந்து விமர்சனம் பண்ணி போடுறாரு, இவரை போய் அடின்னோன்னா கண்டபடி அடிக்கிறது.
இல்ல, பல யூடியூபர்ஸ் கூட அந்த வேலையை பார்க்குறாங்க.
அது தனி, நான் சொல்கிறது இது.
ம்.
இது இல்லாமல் சமூக ஊடகங்களை வந்து கிட்டத்தட்ட கையில் எடுத்துட்டாங்க.
ம்.
நீங்கள் இவங்க லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேலாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
பிஜேபி வார் ரூம் ஆல் இண்டியா லெவலில் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து அந்த அளவுக்கு பெரிய லெவலில் இல்லை.
ம்.
தவெக சொல்லவே தேவையில்ல, ஒன்றுமே இல்லை. சும்மா சமூக வலைதளத்தில் அந்த கொஞ்சம் ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் சமூக ஊடகங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கு சில பேர் இது பண்ணுறது, அப்புறம் வாயை வாடகைக்கு விடுகின்ற ஆட்களுக்கு சில சலுகைகள் கொடுத்து டிபேட்டில் பேச விடுறது. பத்திரிகையாளர்னு வந்து பேசிக்கிட்டு இருப்பார், அவர் ஊருக்கே தெரியும் அவர் திமுக ஆதரவாளர்.
ம்.
அப்போ இந்த மாதிரி இதில் பத்திரிகையாளர்களையே திமுக ஆதரவாளர்களை மாற்றி அவங்க ஏதாவது பேசினா கோவம் வந்துடும். அவங்க புதுசாக சில பேர் வந்திருக்காங்க, அவங்களாம் அந்த மாதிரி. அப்போ அவர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி. இது இல்லாமல் ஒரு டிபேட்டு பார்த்தீங்கன்னா 5 பேர் இருப்பாங்க. பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர், அந்த திமுகவை சார்ந்தவர், நெறியாளர். 5 பேர் ஒரு சைடு இருப்பாங்க.
ம்.
யாராவது ஒருத்தர் ஏடிஎம்கேல பிஜேபியிலேருந்து மாட்டிக்குவாங்க. அதுல இந்த பிஜேபியிலேருந்து வர்றாங்க பாருங்க, என்னதான் ஏதாவது படிக்கிறாங்களா இல்லை ஏதாவது பண்ண ஒன்றுமே தெரில, வந்து உக்காந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசி ஏதாவது ஒன்று வாங்கி கட்டிக்கிறது.
ம்.
ஆனால் இவங்கள தான் செலக்ட் பண்ணி ஏய் என்ன அடிச்சாலும் தாங்குறான்டா, இவனையே கூப்பிடணுண்டான்னு ஒவ்வொரு தடவையும் அவங்கள கூப்பிட்ற ஏற்பாடு தான் நடக்குது. அப்போ இந்த மாதிரி தான் இன்றைக்கி போய்கிட்டு இருக்குது. இதில் முதல் ஒரு விமர்சனம் எந்த அளவுக்கு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ம். புரியுது சார். சார், கருணாநிதி அவர்கள் வந்து அப்ப இருந்தப்போ உழைப்பு என்றாலே ஸ்டாலின் தான், ஸ்டாலின் என்றாலே உழைப்பு உழைப்பு. இப்போ இருந்திருந்தா சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சாவை எடுத்து வேதனை போட்டுக்க வேக போட்டுக்க வேண்டியதுதான். கலைஞர் வந்து ஒரு அவர் மேலே பல விமர்சனங்கள் எல்லாருக்கும் இருந்தாலும் எதிரிகளும் ஏற்றுக்கொள்ளுகிற விஷயம் அவருடைய ஆளுமை, அவருடைய நிர்வாகத்திறன், இது ரெண்டும் யாரும் மறுக்க மாட்டாங்க.
ம்.
கலைஞர் தான் உழைப்பு உழைப்பு உழைப்பு. ஸ்டாலினை அவர் சொன்னது வந்து ஒரு இதுக்கு சொன்னார். ஸ்டாலின் வந்து என்னென்னா 8 மணினா 8 மணிக்கு இருப்பார், அந்த மாதிரி உழைப்புலாம் ஓகே. ஆனால் மற்ற விஷயங்களை தெரிந்து கொள்வது, நிர்வாக ரீதியான விஷயங்களில் கவனம் செலுத்துவது, அதில் பண்ணுறதெல்லாம் வந்து கலைஞர் லெவல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
அப்போ கலைஞர் வந்து நிர்வாகத்திறன் எடுத்துக்கிட்டிங்கன்னா காவல்துறையை எப்படி பயன்படுத்தணும், உளவுத்துறையை எப்படி பயன்படுத்தணும், மற்ற பத்திரிகை இப்போ இந்த மாதிரி கூட்டி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அனுப்புகிறார். கலைஞர் அவரை தாண்டி எந்த நியூஸும் பொய்யான நியூஸும் அவர்கிட்ட வந்துடாது. அவர்கிட்ட எதையும் மறைக்க முடியாது. அப்டேட்டாக இருப்பார்.
தினமும் பத்திரிகையாளர் சந்திப்புமே நடத்துவாங்க.
பத்திரிகை ஆமாம் எல்லார்ட்டையும் பேசுவார், பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவார், பேப்பர் படிப்பார், வர்றதை பார்ப்பார். சமூக வலைதளத்தில் முதல்ல நுழைஞ்ச தலைவர்னா அவர் தான். நேரடியாக அட்மின்லாம் வச்சுக்கல, அவருக்கு பார்ப்பார், எல்லாம் பண்ணுவார், இந்த வேலைலாம் பண்ணுவார்.
ம்.
அப்போ கலைஞர் வந்து எல்லாமுமாக இருந்தவர். ஒரு கடவுள் வந்து சொல்லுவாங்கல்ல, பூமியில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அந்த மாதிரி அவர் தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் பார்த்து இருந்தார். அவரை மிஞ்சி எதுவும் தெரியாது. கட்சிக்காரன் டைரெக்டாக பேசுவோம். ஒரு மாவட்டத்துலேருந்து சண்முகநாதன் ஃபோன் பண்ணி, அண்ணா நான் அந்த மாவட்டத்தில் பேசுனேன், அந்த மாதிரி விஷயம் நான் தலைவர்கிட்ட சொல்லுவேன். தலைவர்கிட்ட தான்ப்பா இந்த மாதிரி அவருக்கு வாங்கி கேட்டுக்குவார், எல்லாம் பண்ணுவார். அந்த மாவட்டத்துக்கு வரவன்ட்ட அவர் கேட்குற கேள்வி மிரண்டு போயிடுவானுங்க. ஓ, இவ்வளோ விஷயம் தலைவருக்கு நம்ம மாவட்டத்தை பற்றி தெரியுதான்னு.
ம்.
அந்த மாதிரி இருக்கிற தலைவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல, பல விஷயங்கள் அவருக்கு தெரியல. அப்போ இது வந்து நீங்கள் கலைஞர் இவரை ஏற்றுக்கிட்டு சாதனை சாதனைலாம் சொல்லுவாரன்றது அதான் இவர் வேணால் சொல்லிக்கிறார். கலைஞர் இருக்கிற வரைக்கும் முக்கிய கீ போஸ்ட்லலாம் இவரை கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாக தான் கொண்டு வந்தார்.
ம். ஆமா.
அப்போ அவர் எதிர்பார்த்த இது இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம்.
மற்றவர்கள்ட்ட இருந்துச்சு, இவர்கிட்ட இல்லைன்றதுன்னு அர்த்தம்.
ம். பொதுச் செயலாளராக வந்து உதயநிதி அறிவிக்க போறாங்கன்ற செய்தியெல்லாம் கூட கசிஞ்சிட்டு இருக்கு.
அது அறிவிக்க போகிறதுன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லகடப்பாண்டியில் கூப்பிட்டு சொல்லிடுவாங்க, அதுங்க கிளப்பி விட்ருவாங்க.
ம்.
உடனே அது டிபேட்டாக மாறும்.
கேள்வியா கூட பத்திரிகையாளர் கேட்பாங்க.
அப்படியே அப்புறம் இவர்கிட்ட கேட்பாங்க, பொதுச் செயலாளரை கொண்டு வர போகிறாங்களா? அப்படிலாம் இல்லை, எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் கீ போஸ்ட்டுக்கு 2 பேர் கொண்டு வர மாட்டோம், அப்படி நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னாலும் நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
என் குடும்பத்திலிருந்தோ இருந்தோ யாரும் கொண்டு வர மாட்டோம் இப்படியே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம், போகலாம், வரலான்னு சொல்லிட்டு இருந்து அறிவித்த உடனே இதே லகடப்பாண்டியன் பார்த்தீங்களா நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், வந்து விட்டார் பொதுச் செயலாளர், என்ன செய்வார் ஏது செய்வார், அவர் அப்படி இவர் இப்படி இப்படி உருட்டுவாங்க. ஆனால் தலைவர் இவர் பொதுச் செயலாளர் அவருன்ற மாதிரிலாம் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன் இப்போ இருக்கிற பொதுச் செயலாளர் என்ன பிரச்சனை?
ம்.
இவர் நகர்த்திட்டா வேற யாரையா கொண்டு வருவாங்க. 2 கீ போஸ்டில் குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்க மாட்டாங்க நான் நம்புகிறேன்.
ம்.
ஒருவேளை அதே மீறி நடந்துச்சுன்னா உண்மையில நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், இதுக்கு மேலே இது தேராதுன்ற மாதிரி.
புரியுது.
அதுக்கான வாய்ப்பு இல்லை. இவருக்கு பிறகு தலைவர் போஸ்ட்டுக்கு அவரை கொண்டு வருவாங்க.
இல்ல செயல் தலைவர் அந்த மாதிரி ஏதாவது புதுசான பொறுப்பு.
ஏன் இப்போ என்ன அவர் இளைஞர் அணியில் தானே இருக்காரு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை அவரை மாற்றணும்னு?
ம்.
நல்ல கீ போஸ்ட்டுங்க அது.
ம்.
அதனால அவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றுவாங்க.
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி.